பார்ட்டி அதிகம் செய்யக்கூடிய கணவர்கள், கோபப்படக்கூடிய மனைவிமார்கள், இதுதான் இன்றைக்கு Neeya Naana பேசவிருக்கிற விஷயம். இந்த பார்ட்டி பண்ண போறேன் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த பார்ட்டியில போய் என்ன பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
இதெல்லாம் எங்கடா உட்கார்ந்து எழுதிட்டு வர்றீங்க?
எல்லாத்தையுமே அவங்க வந்து எது நடந்தாலும் அதை ஏத்துக்கிற மைண்ட் செட்ல இருப்பாங்க. தப்புன்னு தெரிஞ்சாலுமே அதை செய்யறதுக்கு துணிவா இருப்பாங்க. நம்ம என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்க்கு வந்துருவாங்க.
ஆனா எதையுமே மறைக்காம நீ ஒரிஜினலா இருக்க பத்தியா?
எல்லாம் அந்த பார்ட்டியில போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் புலம்புறது. வைஃப் கிட்ட திட்ட முடியாததெல்லாம் என் ஒய்ஃப் இதெல்லாம் பண்றா அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி திட்டுறது.
பொண்டாட்டியை பத்தி பேச முடியாத அங்க போய் புலம்புற.
இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா?
கிடைக்கிற நேரத்துல சந்தோஷமா இருக்கலாமே, வீட்டுல இல்லாத சந்தோஷத்தெல்லாம் இங்க என்ஜாய் பண்ணி முடிச்சிடலாமே அப்படின்னு இருப்பாங்க. நம்ம மனைவி விட்டு தனியா வந்துட்டோம்னு சந்தோஷம் வந்துடும் சார் நண்பர்கள் கூட்டத்தை பார்த்து. அதுக்கப்புறம் தான் மற்ற எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றதுக்குள்ள போவோம்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
அளவுக்கு மீறி குடிப்பது, கட்டுப்பாடு இல்லாத செலவு, எவ்வளவு முடியுமோ என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறது, அப்புறம் மனைவி பற்றி புரணி பேசுறது, இதெல்லாம் பார்ட்டியில் நடக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. உண்மையில் பார்ட்டியில் என்ன நடக்கிறது?
சொல்றேம்மா சொல்றேன்.
பார்ட்டி வந்தோடனே நம்மளும் ஹியூமன் தான்றதை பார்ட்டியில தான் ஒரு ஃபன்னா பேசிட்டு இருப்போம். ஒரு வைப் ஆகி ஒரு ரீபப்ளிக் டே சுதந்திர தினம் கிடைச்ச மாதிரி சார் அன்னைக்கு ஒரு நாள்.
ஐயோ புதுசு புதுசா கிளப்பி விடுறாங்களே.
அது குடியரசு தினம், ரீபப்ளிக் டே தான் சுதந்திர தினம் உங்க ஊர்ல.
Sorry sir.
Sorry சித்தப்பா, காலைல பல்லு வளர்க்கல தான் வார்த்தை ஸ்லிப் ஆயிடுச்சு.
எதுவும் பார்ட்டியில இருந்து வரல?
இல்ல இல்ல.
எங்க பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா போயிட்டு ரவுண்டாக உட்காந்துருவோம். எம்என்சியில் ஒர்க் பண்ணுறேன். ஆல்கஹால் இருக்கும், பேசுவோம். அதுக்கப்புறம் ஸ்லோவாக டான்ஸ் இருக்கும் சார்.
ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
தான் சார் சிம்பிளா சொல்ல போனா இதுல வந்து அந்த ட்ரிங்க்ஸ் டான்ஸ் புலம்புறதுல மனசுல சோகம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ்ட்ட புலம்பணும் அப்படின்னா அவன் சேர்ந்து புலம்புவான். ஓகே நம்ம மட்டும் மோசமா இல்ல, கூட இருக்க எல்லாம் அப்படிதான் இருக்காங்க.
ஓ அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
ஆக்சுவலா என்ன பர்மிஷன் கேட்டுட்டு வீட்ல இருந்து போவீங்க?
ஒர்க் இன்னும் முடியல, இன்னும் கொஞ்சம் நேரத்துல வந்துருவேன், இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த டயத்தை இழுத்து கொண்டு வந்துடுறது.
ஓ, பர்மிஷன் கேக்குறதுல அப்படியே அந்த வேலை இருக்குன்னு சொல்லி
ஆன் the ஃப்ளோல போயிரு.
கம்பெனி சீக்கிரத்தை வெளிய சொல்லாதடா, வாய மூடுறா.
பிசினஸ் டீலா பேச போறோம், நெக்ஸ்ட் ஒன் மந்த்துக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்க போகுது, அது ஒரு பெரிய டீலு முடிச்சிட்டு கொஞ்சம் லேட் நைட் ஆனாலும் வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கி கிளம்பு.
Master plan.
அவன் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அப்படி இல்லைன்னா ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றோம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அவன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான், அதான் நான் போய் ஜாயின் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி பர்மிஷன் கேட்டு போயிடுவோம்.
பலே வெள்ளே தேவா பலே.
எந்த காரணம் சொன்னாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிடறாங்க சார். நானும் எவ்வளோ காரணம் சொல்லிட்டேன் சார், எப்படி தான் தெரிய மாட்டேங்குது சார் இப்போ வரைக்கும்.
எப்படிடா கண்டுபிடிக்கிறீங்க? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா?
இவர்கள் சொல்லுகிற காரணங்கள் எப்படி பொய்ன்னு அப்பட்டமா எப்படி பொய்ன்னு தெரியுது உங்களுக்கு?
எந்த ஃப்ரெண்ட் கூட இருக்கிறதுன்னு பார்த்துட்டு கண்டுபிடிக்கலாம் சார். இவங்க கூட போனா ஓகே இருக்காது, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு லேபிள் இருக்கும் இல்லையா? இன்னொரு ஃப்ரெண்டு கூட இருந்தா கண்டிப்பா அங்க இருக்கும்.
நான் குமார் அவசரப்பட்டிய.
இவங்க இந்த பார்ட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா இவங்க முகம் எப்படி இருக்கும்?
குடிச்ச உடனே கண்ணு வந்து குட்டி ஆயிடும். அது வந்து பார்த்தா கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லிட்டு இப்படி பார்ப்பாங்க.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இந்த மாதிரி கண்ணுல ரெட்டா இருக்கு ஏன் அப்படி சொல்லி கேட்டாக்க, டஸ்ட் பட்டுருச்சு அதான் ஒரு மாதிரி உறுத்தலா இருக்கு அப்படி சொல்லிட்டு இப்படி.
நான் உளறேன்னு நினைக்கிறியா, நான் வந்து உளறேன்னு நினைக்கிறியா அப்படின்னு நீ நாளைக்கு ஒரு 100 டைம்ஸாவது கேட்டிருப்பாங்க சார். ஆனா அவங்க உளறிட்டு தான் இருப்பாங்க.
ஒரு என்ஜாய்மெண்ட் தான் சார்.
நீங்க என்ஜாய் பண்ற நேரத்துல இந்த உச்சத்துக்கு மகிழ்ச்சியா இருக்கீங்களோ அதுக்கு நேர் ஆப்போசிட்ல ரொம்ப கவலையில இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரைட் தானே?
எனக்கு வந்து ஒவ்வொரு நிமிஷமும் நான் பயந்துட்டே இருப்பேன். வந்து ஃபன்னா நான் ஜாலியா இருந்துட்டு வருவேன் அப்படின்பாங்க. நைட்டு வந்துட்டாலும் பரவாயில்ல, ஏர்லி மார்னிங் 6 o'clock வருவாங்க. அப்ப நைட்டு ஃபுல்லா நான் தூங்காம இருப்பேன்.
நீங்க ஃபன்னா இருக்கிறதுக்கு ஒரு ஆள் இவ்வளவு பதட்டத்துல இருக்கணுமா?
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
ஒரு நாள் கழிச்சு மீட் பண்ணிருக்கோம், அவர் ஜென்ரலா அவர் படத்துக்கு போறப்பா அப்படின்னு ஒரு கேட்கிறாரு அவர். நீங்க என்ன பண்ணுவீங்க அதுக்கு?
ஃபர்ஸ்ட் நான் வேண்டான்னு தானே சார்.
ஏன் உங்களுக்கு பார்ட்டி தேவைப்படுகிறது?
புத்துணர்ச்சி கொடுக்குது சார்.
என்ன மாதிரி ரெஃப்ரெஷ் பண்ணுதுன்னு சொல்றீங்க?
அடுத்த அடுத்த நாளை இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக கொண்டு போகணுன்ட்டு கொஞ்சம் நம்ம ஆத்மா கிட்ட பேசுற மாதிரி ஒரு ஃபீல், ஆன்மா கிட்ட பேசுற மாதிரி.
ஆத்மா கிட்ட பேசுற மாதிரி இருக்கா?
லெவல் கொண்டு போகுது சார் மனுஷனை.
அடுத்த லெவலுக்கு நான் புரியல. பார்ட்டி பண்றதுங்கிறதுல இந்த குடி முக்கியமான ஒரு பிரச்சனையா இருக்கு. பெரும்பாலும் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா குடிச்சு இந்த லெவலுக்கு போன ஆட்கள்னு பெருசா யாருமே ரெஃபரன்ஸ் இல்ல. குடிச்சு கீழே போனவங்க தான் நிறைய இருக்காங்க.
குடிச்சு மேல போனவங்களோட ஆளோட ஹிஸ்டரியை அழிச்சிட்டாங்க சார்.
இல்ல குடிச்சு மேல போயிட்டான்.
இல்ல
மேல வெளியில பேசுறதுக்கு ஒரு பார்ட்டி தேவைப்படுதுன்னா நிறைய பேர் சொல்றீங்க. ஏன் வீட்டில் பேச முடிவதில்லை?
இது ஒரு கேள்வியா? இதுக்கு அவளுக்கு பதில் சொல்ல முடியுமா முடியாதா?
நெகட்டிவ் வைபே சுத்தம் தவறுங்க. அட்லீஸ்ட் அதுல ஒரே ஒரு பாசிட்டிவ் ஆன்சர் கூட இருக்காது. நான் ஒரு 2 லட்ச ரூபாய் ஒரு பிசினஸ் பண்ண போறேன்னு சொன்னு நினைச்சுக்க, அவ்வளோ பெரிய தொகையை எடுத்துன்னு போய் போட்டுட்டு நீ முட்டாளாதான் ஆயிடுவ, சரி ஒரு ட்ரை பண்ணு, ஒரு பாசிட்டிவ் வைபே வராது அங்க.
ஆக கட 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 கடன்னு கட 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 கடன்னு கட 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 கடன்னு.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.